பாராளுமன்றத்தில் நேற்றைய விவாதம் வந்து மிகப்பெரிய பேசு பொருளாயிருக்கு சார். மூத்த அமைச்சர், திமுகவின் மூத்த அமைச்சர், very senior parliamentarian TR Baalu அவர்கள் வந்து ஒரு கேள்வியை எழுப்புறாரு. இந்த மாதிரி வானிலை ஆய்வு மையங்களில் இருக்கக்கூடிய அந்த கருவிகள் வந்து அப் டு டேட் இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய டெக்னாலஜிக்கு தகுந்தது போல இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை வைக்கிறாரு. அப்போது தமிழகத்தைச் சேர்ந்த மத்திய இணையமைச்சர் எல். முருகன் வந்து பதில் கொடுக்குறாங்க, திமுக அரசு தான் வந்து போதிய முன்னெடுப்பு நடவடிக்கை எடுக்கலை அப்படின்னு. அப்போது கோபம் கொள்றாரு டிஆர் பாலு அவர்கள். அப்போது சில வார்த்தைகளை விடுறாரு, you are unfit to be in the parliament அப்படிங்கிறாரு. நீங்கள் அமைச்சராக இருப்பதற்கும் தகுதி இல்லை அப்படிங்கக்கூடிய வார்த்தை வருது. அவர் இடைமறித்து பேசியதற்காகவே இந்த கோபத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்காரா, இல்லை அவர் மீது வேறு எதுவும் வன்மத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்காரா? இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
சார், முதல்ல டிஆர் பாலு அவருடைய சிந்தனையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஒரு ஜாதி ஆதிக்க சிந்தனையில் தான் டிஆர் பாலு இதை பேசியிருக்கிறார். ஏன்னா முருகன் அவர்கள் பேசின உடனே என்ன சொல்லணும், உங்களுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை, அந்த மினிஸ்டர் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தால் பிரச்சனை முடிஞ்சு போகுது. இவர் இப்போ சொல்கிறார்ல, உங்களுக்கு எதுக்கும் சம்பந்தம் இல்லை, நீங்களா அந்த மினிஸ்ட்ரியில் இருக்கீங்க, அதே வார்த்தையாக சொல்லியிருக்கலாமே, அதை ஏன் சொல்லலை? நீங்கள் அன்ஃபிட் என்று சொல்ல வேண்டிய அவசியம் எங்கேருந்து வந்தது? ரெண்டாவது, இதில் பாருங்கள், நிதி வழங்கவில்லை மாநிலத்துக்குங்கிறது தான் கேள்வி. அதைத்தான் ஒவ்வொருத்தராக பேசிகிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல வானிலை ஆய்வு மையத்தை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அதை பற்றி நிறைய தடவை பேசியாச்சு, அதுக்கு நிர்மலா சீதாராமன் பதில் சொல்லியாச்சு. எல்லா விஷயமும் சொன்ன பிறகு அதாவது வேண்டுமென்றே பொய்க்குற்றச்சாட்டை மத்திய அரசு மீது திருப்பி திருப்பி புகுத்த வேண்டும் அப்படின்னு நோக்கத்தில் சொன்னதுனால முருகனுக்கு கோபம் வந்து பேசுகிறார். முருகன் இடைமறித்து பேசினதில் எந்த தப்பும் கிடையாது. அவர் ஒரு மினிஸ்டர், ஒரு எம்பி பேசுகிறார். அப்போ இவர் என்ன சொல்லணும், உங்கள் துறை சார்ந்த கேள்வி இல்லை இது, நீங்கள் உட்காருங்கன்னு சொல்லலாம். You are அன்ஃபிட்னு சொல்கிறாரே ஏன்? அதான் கேட்குறேன். இப்போது முருகனுடைய குவாலிஃபிகேஷனுக்கு என்ன, டிஆர் பாலுனுடைய குவாலிஃபிகேஷன் என்ன? அதாவது இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட் என்று சொல்லக்கூடிய அறிவுசார் சொத்துரிமை சட்டத்தில் டாக்டரேட் வாங்கியிருக்கிறாரு சார். அது உலகளாவிய ஒரு சட்டத்தில் டாக்டரேட் வாங்கியிருக்கிற ஆளை பார்த்து உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு இவர் கேட்குறாரு. இவருக்கு என்ன தகுதி இருக்குது, இவர் என்ன படிச்சிருக்கிறாரு, அது நமக்கு புரியணும். ரெண்டாவது, இவர் என்ன சொல்கிறாரு, நீங்கள் அன்ஃபிட் அப்படிங்கிறத நான் ஜாதியோட சொல்லலைங்கிறார். ஜாதியோட இவங்க சொன்னாங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். தமிழ்நாடு சட்டமன்றத்தில் போய் ஒரு மனு கொடுத்து விட்டு வருகிறார்கள். இவங்க செக்ரட்டரியை பார்த்துட்டு இவர் தயாநிதி மாறன் எல்லாரும் வெளியில் வராங்க. வெளியில் வந்த உடனே நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணால் சொல்லுங்கள், தயா சொல்லுங்கள், தயா சொல்லுங்கள் அப்படின்னு உடனே தயாநிதி சார் சொல்கிறார், எங்களை என்ன மூன்றாம் தர மக்கள் என்று நினைத்து விட்டீர்களான்னு சொல்கிறார். அப்போது இவங்க எண்ணத்துக்குள்ளே ஜாதி இருந்ததுன்னு திமுக மீண்டும் மீண்டும் இப்போ தயாநிதி மாறன் பேசலையா, எந்த அம்பட்டனுக்குன்னு ஒரு வார்த்தை பேசினாரா இல்லையா? துரைமுருகன் என்ன பேசியிருக்காரு தெரியும் மற்ற ஜாதியை பற்றி, RS Bharathi என்ன பேசியிருக்காருன்னு தெரியும், ராஜகண்ணப்பன் என்ன பேசியிருக்காருன்னு தெரியும், KKSSR என்ன பேசியிருக்காருன்னு தெரியும். திமுக என்பதே ஜாதி ஆதிக்க கட்சி தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அடுத்ததாக இவர் சொல்கிறாரு, இவருக்கு அன்ஃபிட் அப்படின்னு சொல்கிறாரு. நான் ஒரே ஒரு கேள்வியை கேட்குறேன் டிஆர் பாலுகிட்ட. சார், அன்ஃபிட்டான ஒரு மாநில கட்சி, அதாவது தேசிய கட்சியினுடைய மாநில தலைவராக வந்துட்டார் முருகன், பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ் மாநில தலைவராக வந்திருந்தார். டிஆர் பாலுக்கு ஃபிட்னஸ் இருந்தால் திமுகவினுடைய தலைவராக வந்து காமிக்கட்டும். சார், யாருக்கு சார் கும்பிடு போட்டுட்டு இருக்காரு? உதயநிதி கும்பிடு போடுறாரு. உதயநிதி நேற்று வந்தவர் தானே, இவர் அண்ணாமலை நேற்று வந்தவரா? இவர் கேள்வி கேட்கக்கூடாதான். உதயநிதி நேற்று வந்தவர், நீங்கள் முதுகு குனிஞ்சிட்டு தானே நின்றுட்டு உதயநிதி போய். சரி, நீங்கள் அன்ஃபிட்னு சொல்றீங்க. உங்கள் கட்சி விவகாரத்தில் சபரீசன் உள்ள வருகிறார். சபரீசன் நிறைய விஷயத்தை சொல்றார். சபரீசனை பார்த்து you are unfit, நீங்கள் கட்சியில் வெளியில் கிடையாது, நீங்கள் கட்சியில் பொறுப்பு கிடையாது, வெளியில் போனால் சொல்லக்கூடிய தைரியம் இருக்குமா டிஆர் பாலுக்கு? ஒரு தைரியம் கிடையாதுங்க. டிஆர் பாலுவும் குனிய குனிய இந்த முதல் குடும்பத்துக்கு குனிஞ்சிட்டு இருக்கிற ஆளுதான், அதில் மாட்டுக்கிறதுலாம் கிடையாது. இவர் அன்ஃபிட்னு சொல்வதற்கு இவர் சொன்னது ஜாதி ஆதிக்கத்தில் தான் அந்த வார்த்தையை சொன்னார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, அன்ஃபிட்னு சொல்கிறாருங்க. 65 வருஷமாக நான் அரசியலில் இருக்கேன் அப்படிங்கிறாரு. 65 வருஷமாக நீ இருந்து என்ன சாதிச்சே கேட்குறேன். இப்போது உங்களுக்கு திருட தெரிஞ்சது, சைவசமுத்திரத்தை திருட தெரிஞ்சது, எங்களுக்கு முருகனுக்கு எதுலேயும் திருட தெரியல. உங்கள் தலைவருக்கு கள்ள ட்ரெயினில் வர தெரிஞ்சது, முருகனுக்கு கள்ள ட்ரெயினில் வர தெரியல. உங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் காசு அடிக்கணும்னு தெரிஞ்சது, அவருக்கு காசு அடிக்கணும்னு தெரியல. இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம பேராசிரியர் ராமசீனிவாசன், நாங்கள் ஏன் அன்ஃபிட்டு நீங்கள் ஏன் ஃபிட்டுன்னு அழகாக ஒரு வரிசை ஒரு தொகுப்பே போட்டிருக்கிறார். அதை படித்தா ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. அதனால் டிஆர் பாலுனுடைய நோக்கம் தவறானது, ஜாதிய வன்மத்தில் தான் கேட்டார். இவர் என்ன சொல்றார், எங்கிட்ட கேள்வி கேட்டவரே ஆ ராசா தான், அவர் தலித்து தான்ங்கிறார். ஆ ராசாக்கு நீங்கள் கட்சியில் என்ன இடம் கொடுத்துருக்கீங்க நீங்கள்? சார், சிஎம் ஸ்டாலின் இருக்கார் சார், இந்த பக்கத்தில் உதயநிதி இருக்கார் சார், ஆ ராசா இருக்கார் சார். ஆ ராசா அப்போ தான் வாரார். வந்த உடனே உதயநிதி எழுந்து இந்த பக்கம் போகிறார். ஆ ராசா அங்கே உட்கார்ந்த உடனே ஸ்டாலின் ஒரு முறை முறைக்கிறாரு. திருப்பியும் உதயநிதியும் ஸ்டாலினும் மாறி உட்கார்றாங்க. ஸ்டாலின் பக்கத்தில் ஆ ராசாவை உட்கார வைக்க விடலை. நீங்கள் உதயநிதிக்கு அன்னைக்கு உதயநிதி அமைச்சரான அன்னைக்கு எல்லாரும் வாழ்த்த போகிறார்கள் உதயநிதி. அந்த வீடியோ பார்த்தா போதும். ஆ ராசா ஒரு ஓரத்தில் நிற்க வச்சுருந்தாங்க அந்த வீடியோவில். தயவுசெய்து Shree TV அந்த வீடியோ கண்டுபிடிச்சி போடணும். ஒரு ஓரத்தில் ஆ ராசா வச்சுட்டு இருந்தார். எல்லாரும் வராங்க, உதயநிதியை வாழ்த்துறாங்க, பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஆ ராசா அம்போன்னு நின்றுட்டு இருந்தார். இதுதான் சார் இவங்க ஆ ராசாவுக்கு கொடுக்குற முக்கியம். ஆ ராசா பைத்தியக்காரத்தனமாக நான் பெரியாருடைய பேரன், அந்த பேரன், இந்த பேரன்னு அவங்க வந்து இந்துவத்துக்கு எதிராக பேசுறதுக்கு ஒரு கூலியை வச்சுருக்காங்க.
அந்த கூலியாக ஆராசா இருந்து கொண்டிருக்கிறார். திமுகவுக்கு கூலிகள் தேவைப்படுகிறது, அந்த கூலியில் ஆராசா இருக்கிறார், நல்ல பணம் சம்பாதிச்சு கொடுத்துருக்கிறார், ஆகையினால தேவைப்படுறாரு. மற்றபடி இவர் ஆராசாவுக்கு என்ன செய்திருக்காங்க? சரி, சமூக நீதியை பற்றி பேசுகிறாங்க. நேற்று நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறார் தன்னுடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரையில். இன்றைக்கி அதை அறிக்கையாகவும் கொடுத்திருக்கிறார். என்ன சொல்லியிருக்கிறார்? பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் 26 மினிஸ்டரில் 12 SC, 8 ST, 12 8 20, கிட்டத்தட்ட 25% எங்கள் அமைச்சரவையில் நாங்கள் அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்கோம். நீங்கள் தமிழ்நாட்டில் வெறும் 3 பேர் தானே கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாரு. அப்போ இவங்க என்ன சமூக நீதியை பற்றி பேசுகிறது? அந்த இடம் சமூக நீதிக்காகத்தான் இவர் பேசினார், அதில் மாற்று கருத்து கிடையாது. இவர் பேசினது வந்து ஜாதிய வன்மத்தோடு தான் பேசினார். ஏன் அந்த கோபம் வரணும்னு கேட்குறேன். ஆராசா, அதாவது முருகன் வந்து கேட்டார்னா உங்கள் துறைக்கு சம்பந்தம் இல்லை என்று சொன்னால் அதோட முடிஞ்சிருக்கும். You are unfit, you are. ஒரே காரணம், முருகன் முரசொலி மீது கேஸ் போட்டார், பஞ்சமியில் நோட்டீஸ் கொடுத்தாரு.
பஞ்சமி நிலம் குறித்த கேஸ் சொல்றீங்க.
அன்னைக்கு அந்த நோட்டீஸ் கொடுக்கலைன்னா இந்த பிரச்சனை வராது, வந்திருக்காது. முருகன் தைரியமாக இருந்தார் ஊழலுக்கு எதிராக. ஆகையினால உங்களுக்கு பிடிக்க முடியலை. நீங்கள் அண்ணாமலையே சின்ன பையன்னு சொல்கிறீங்க. அண்ணாமலையை பார்த்துட்டு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவரை பற்றிலாம் கேள்வி கேட்குற அளவுக்கு என்கிட்ட கேட்காதீங்க, அந்த அளவுக்கு என்னை தரம் தாழ்த்திட்டீங்களா நினைக்கிறீங்க. அப்புறம் என்னத்துக்கு சார் அண்ணாமலை மேலே கேஸ் போட்டீங்க? சைதாப்பேட்டை கோர்ட்டில் கேஸ் போட்டிருக்க வேண்டியதானே, அண்ணாமலை சும்மா விட்டுருக்க வேண்டியதானே, ஏன் கேஸ் போட்டீங்க? கேஸ் போட்டுட்டு நீ அண்ணாமலை சைதாப்பேட்டைக்கு போன உடனே அவ்வளோ மக்களும் அவர் பின்னாலேயே போகிறார், பார்த்து தானே பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அதனால் டிஆர் பாலுக்கு நேரம் சரியில்லை. அவர் இத்தனை வருஷம் 65 வருஷம் இருக்கேங்கிறாரு. 65 வருஷத்தில் அண்ணாமலைஜி இன்னைக்கு ஒரு ட்வீட் கொடுத்துருக்காரு. 65 வருஷம் நீங்கள் இருந்தீங்கிறது உங்களுடைய சாதனை இல்லைங்க, என்ன பண்ணினீங்க பார்த்து தான் உங்களை பார்க்க முடியும். ஏன் சார், ஒரு ஆமைக்கு கூட 300 வயசு இருக்குது ஆயுசு. நீ உன்னுடைய ஆமைத்தனம் இயலாமைத்தனம் என்னங்கிறது எங்களுக்கு தெரியும். நீ முதல் குடும்பத்தை சொரிஞ்சு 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 தான் இந்த இடத்துல இருக்கிற, வேற எங்கே இருக்கிற? நீ உனக்கு தைரியம் இருந்தால் சபரீசன்ட்ட பேசு, தைரியம் இருந்தால் உதயநிதியை ஏற்று பேசு. அதெல்லாம் உனக்கு தைரியம் கிடையாது. அதனால் இவர்கள் வந்து வன்மத்தை கக்கியிருக்கிறார்கள், ஜாதி வன்மத்தை தான் கக்கியிருக்கிறார்கள், அது மாற்று கருத்து கிடையாது. ஆகையினால தான் பாஜக முடிவு பண்ணியிருக்கு, இனிமேல் டிஆர் பாலு எங்கே போனாலும் கருப்பு கொடி காட்டப்படும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. டிஆர் பாலு இதுக்கு மன்னிப்பு கேட்கணும், கேட்க வைப்பாங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது.